கணவனை தீயிட்டு கொளுத்திய மனைவி. இது நீல்கிரீஸ்ல நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட். அதாவது முரளி அப்படிங்கிற பர்சன், அவர் அவருக்கு முப்பத்தி எட்டு வயசு அப்படின்னு சொல்லப்படுது. முரளி வந்து இவங்களை கேள்வி கேட்கிற ஒரு விஷயத்தினால தான் பிரச்சனை. சரி, அப்படி என்ன அவர் கேள்வி கேட்டார், எதுக்காக கேள்வி கேட்டார் அப்படின்னும் போது, எப்ப பார்த்தாலும் ஏன் ஃபோனோட உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது தான் இங்க பெரிய பிரச்சனையா இங்க இருந்துட்டு இருந்திருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு அதுதான் நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் தூங்கியிருக்காங்க. ஓகே, தூங்கும் போது காலையில நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் சவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல உனக்கு என்ன ஃபோன்? நாலு மணிக்கு வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணல, கிளியரா தெரியும். இந்த டைம்ல உனக்கு என்ன? இது யாரா இருந்தாலும் கேட்பாங்கல்ல.
ஆமா.
ஒரு நாலு நாலரை மணி போல ஒரே அலறல் சவுண்ட் அங்கேருந்து வந்திருக்கு அந்த வீட்டுல இருந்து. அந்த முரளி இருக்கார் இல்லையா, ஹஸ்பண்ட், அவர் வந்து அலறிக்கிட்டு வெளில ஓடி வரவே வெளில இந்த முற்றத்தில் இருக்கிறத இவங்களால உருண்டு பிறண்டுட்டு இருக்கிறத இவங்களால பார்க்க முடிஞ்சது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன அப்படின்னா அவர் இறந்துட்டார். ஸோ இங்கே வந்துட்டு சரி அந்த பெண்ணுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, பேசக்கூடிய ஆண்களுக்காக தான் அந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும்ல. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வந்த வரைக்கும் லாபம் பார்த்துக்கலாம்.
நாலு மணிக்கு ஆமா.
நேரில் இருந்து அவங்க செக்ஷுவல் ஒரு விஷயத்தை ஈடுபட்டாதான் கிடையாது. எனக்கு எல்லாம் வீடியோ கால்லேயே முடிச்சிடுறாங்க by way of masturbation.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
வணக்கம்.
வணக்கம்.
அ அடுத்து என்ன மாரியான ஒரு கேஸ் நீங்க சொல்ல போறீங்க?
ம் சொசைட்டியில் நடந்த ஒரு கேஸ் தான். இவ்வளோ நாள் அதை நான் சொன்ன மாதிரி நம்ம பர்சனல் கேசஸ் பேசியிருக்கோம். சொசைட்டியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் லாஸ்ட் வீக் வந்து ரொம்ப பரபரப்பரப்பாக பேசப்பட்ட ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, த நிறைய பார்த்துருக்கோம் இந்த ஆண்கள் வந்துட்டு பெண்களை சந்தேகப்பட்டு கொலை பண்ணுறதாகட்டும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்த ஒரு கேஸ் என்னென்னா, நெய்வேலியிலேருந்து நெய்வேலியில் இருக்க பர்சன் அவர் போயிட்டு நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, பேசியிருப்போம்.
ஆமா. ம்.
போகும்போது வெட்டிட்டு சந்தேகத்தின் பேரில் அது பார்த்தோம்.
குழந்தைங்களும் இறந்து போனாங்க.
குழந்தைங்களையும் சேர்த்து வெட்டின ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்கூல் வாசலில் வச்சு அம்மா சந்தேகப்பட்டு நான் அந்த குழந்தை பையன் நாலு வயசு ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது மனைவி இறந்துட்டாலான்னு பார்த்து எட்டு வெட்டு அதே இடத்துல வெட்டிட்டு வந்த கணவரை பார்த்துருப்போம். அப்புறம் ப்ரெஷர் குக்கர் கேஸ் யாருமே மறந்துருக்க முடியாது.
ம்.
இன்னமும் கண் இன்னமும் கண்டுபிடிக்க முடியாம தான் இருக்குது. அந்த அளவுக்கு கூலாக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை தூக்கி பவுடரை தூவி விட்டு இன்னும் போலீஸ் எல்லாம் அவன் சைக்கோவா இல்லை நிஜமாக தான் சொல்கிறானா இந்த கதையை, இல்லை இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணானான்றதே போலீஸ் சஸ்பெக்ட்ல இருக்க அளவுக்கான கேசஸ் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. அட் the same time பெண்கள் சைடும் நம்மளால வந்துட்டு நிறைய பார்க்க முடிஞ்சுது. மூஞ்சில சுடுதண்ணி ஊற்றின விஷயமா இருக்கட்டும், மிளகாத்தூள் போட்டு நம்ம ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ்ல நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எல்லாமா அப்படின்னு இன்செக்யூர் ஃபீல்னால சூசைட் பண்ண வரைக்கும் கேசஸ் எல்லாமே நம்ம நிறைய பேசியிருக்கோம் இந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது இந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கணவனை தீயிட்டு கொளுத்திய மனைவி. ஓகே, இது ஒரு ஒரு மாதிரி இருக்குல்ல கேட்க.
அச்சோ! ம். ஆமா.
ஏன்னா வந்து என்ன சொல்றது, மற்றவங்களுக்காக போயிட்டு கணவனுக்காக மற்றவங்களை தீயிட்டு கொளுத்துனதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், வரலாறுல கதைகளாக கேட்டிருக்கோம், நம்ம கண்ணகி விஷயம் அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா.
ம்.
அப்படி இருக்கும் போது இந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கணவனை தீயிட்டு கொளுத்தியா, அப்போ இப்போ எப்படியா இருக்கும் அந்த அளவுக்கு அந்த கணவரை டார்ச்சர் பண்ணாரா அப்படின்ற மாதிரி கே கேட்டால் இல்லை, இவங்க பண்ண டார்ச்சர்ஸ் அவரை தட்டி கேட்டதுனால அவரை கொளுத்திட்டாங்க. ஓகே, அதுதான் இங்கே வந்துட்டு இன்சிடெண்ட்டாக இருக்குது.
அப்படியா?
இது நீலகிரிஸில் நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட். அதாவது முரளி அப்படிங்கிற பர்சன் அவர், அவருக்கு முப்பத்தி எட்டு வயசு அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க என்னன்னா நீலகிரியில் வந்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து மூன்று பெண் குழந்தைகள் மூன்று பெண் குழந்தைகள்.
மூணு பெண் குழந்தைகள். ஆ.
அவங்க ஒய்ஃப் பேர் வந்து விமலா ராணி, இருபத்தெட்டு வயசு. ஓகே, இவங்க நீலகிரியில் வந்து இவங்க தங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு இரண்டு வருஷமாவே என்ன ஆயிட்டு இருந்திருக்கு இவங்களுக்குள்ள அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இவங்களுக்குள்ள. ஓகே, அந்த பிரச்சனை எதனால அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, முரளி வந்து இவங்களை கேள்வி கேட்குற ஒரு விஷயத்தினால தான் பிரச்சனை. சரி, அப்படி என்ன அவர் கேள்வி கேட்டார், எதுக்காக கேள்வி கேட்டார் அப்படின்னும் போது, எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா இருக்கிறது தான் பிரச்சனை. ஓகே, அடிக்கடி அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறது வர்றது, குழந்தைங்களை பெருசாக கவனிச்சுக்கிறது கிடையாது.
ம்.
ஸ்கூலுக்கு காலைல குழந்தைங்களை அனுப்பிச்சிட்டா இவர் வந்து ஒரு அரசு பேருந்து ஓட்டுநராக இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவரும் நமக்கு தெரியும்ல, அது தொடர்ந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கலாம், ஷிஃப்ட் பேஸில் இருக்கலாம், அதனால இவரும் போயிடுவார். இவர் வீட்டில் இருக்க கொஞ்ச நேரமும் இவர் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, ஃபுல்லாக அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா தான் இங்கே இங்கே இருந்துட்டு இருந்தது. இதுதான் சரி, யாராக இருந்தாலும் கேள்வி கேட்பாங்கல்ல. இப்போ இதே வந்துட்டு ஒரு ஒரு பையன் பண்ணும்போது ஒரு ஒரு ஒய்ஃப் போய் அவங்க கேள்வி கேட்கலாம்ல, கேட்கும் போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள அதுதானே விஷயம் அந்த இடத்துல.
ம்.
ஓகே, டிரான்ஸ்பரன்சி, லாயல்ட்டி, ட்ரஸ்ட் இதெல்லாம் தானே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ள ஒரு விஷயம். அவர் வந்துட்டு which means நீ ஏன் உட்காந்துட்டு லீஷர் டைம்ல ஃபோன் யூஸ் பண்றன்றது இங்கே பிரச்சனை கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏன் ஃபோனோட உட்காந்துருக்கேன் அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இங்கே இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து கேள்வி மேலே கேள்வி வந்து அங்கே அடிக்கடி கேட்கும் போது இவங்களுக்குள்ள சண்டைகள் அடிக்கடி வந்தது உண்டு. அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே எதனால் அந்த சண்டை ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லையற்ற ஆண் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இங்கே இருக்கு. ஓகே, ஆ ஆமாம், என்ன சொல் இன்ஃபினிட்டின்னு போட்டுறணும் போல நம்ம அந்த இடத்துல.
நிறையா நண்பர்கள். ம். ம்.
ஓகே, எல்லையற்ற ஆண் நண்பர்கள் ஒன்று. ரெண்டாவது எப்பவுமே சேட்டிங், எப்பவுமே கால்ஸு, எப்பவுமே மெசேஜஸ், இந்த மாதிரியே வந்து அவங்க இருந்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் அவர் கேள்வி கேட்க போய் தான் ஏன் இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு கேள்வி கேட்க போய் தான் பிரச்சனை. இரண்டு வருடங்களாகவே இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. ஓகேவா? இது சி இது வந்து நம்ம எப்படி வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு இல்யூஷன் கான்செப்ட் இதை எடுத்துக்க முடியாதுல்ல. இவர் வந்து சந்தேகப்பட்டு என்ன கேள்வி கேட்குறாருன்றது வேற.
ஆமா.
ஓகே, என்னன்னா சும்மா சும்மா நான் எது எதுவுமே ஒரு பெண் பண்ணல அப்படின்னா கேரக்டர் அசசினேட் பண்ணுறதுக்கு ஒரு பாலை த்ரோ பண்ணி அவங்கள சந்தேகப்படுற மாதிரி அவங்கள ப்ரொவோகேட் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்குது அந்த இடத்துல. ஓகே, பட் இந்த இடத்துல அவங்க அவங்க பண்ணுற செயலுக்கான கேள்வியை தானே இவர் இங்கே கேட்டிருக்காரு. ஓகே, அது எப்படி சந்தேகப்படுறதா ஆகுன்றது இந்த இடத்துல தெரியல இல்லையா? சி இருக்காங்க இன்னுமே வந்து ஒரு கணவருக்கு வந்து நிறைய லைக் பெண் தோழிகளாகட்டும், ஒரு மனைவிக்கு வந்து நிறைய ஆண் நண்பர்களாகட்டும், தோழர்களாகட்டும் இங்கே இருக்காங்க. பட் ஆனால் அது ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும் அந்த இடத்துல. நான் சொன்னேன் இல்லையா டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு. அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்க இடத்துல ட்ரஸ்ட் லாயல்ட்டியும் சொல்லி வரணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தருக்கான விஷயத்த அவங்க கொடுத்துருவாங்க. ஓகே, ஏன்னா சில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல நான் பார்த்துருக்கேன், டூ அண்ட் மேக்ஸிமம் நம்ம கிட்ட வரும்போது எல்லாமே சொல்லுவாங்க என்னன்னா, என்னுடைய கணவரோ என்னோட மனைவியோ என்னோட எதிரில் யார் கூடயாவது உட்காந்து பேசிட்டு இருந்தாலும் சரி, ஒன்னா பெட்லேயே அவங்க படுத்திருந்தாலும் சரி, நான் அவங்கள தவறாக நினைக்க மாட்டேன். ஏன்னா சி அவங்க எப்படி அதை கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, என்ன இருந்தாலும் உணர்ச்சிகள்னு ஒன்று இருக்குது, அது என் கூட மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே, அதனால அவங்க தவறு செய்ய மாட்டாங்கன்ற அளவுக்கு எல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல. ஓகே, அந்த மாதிரி மெயின்டைன் பண்றவங்களும் இருக்காங்க. ஸோ மிஸ்யூஸ் பண்றவங்களும் இருக்காங்க இல்லையா அந்த இடத்துல.
ம்.
இதாண்டா சான்ஸு, யூஸ் பண்ணிக்கலாம்டா ட்ரஸ்ட்டு அப்படின்னு.
ஆமா.
அவங்கெல்லாம் எப்படி சொல்றது, மனசாட்சின்னு ஒன்று கலட்டி ஒரு இடத்துல வச்சுட்டவங்களா தான் இருக்கும். இல்லை எந்த கடையில் எவ்வளோ கிலோ விற்குதுன்னு கேட்குறவங்களா தான் இருக்கும் அவங்கெல்லாம்.
ஆமா.
ஓகேவா? அப்படி இருக்கும்போது இங்கேயும் அந்த கேள்விகள் கேட்க போகும்போது அது ரொம்ப பெரிய பிரச்சனைகள் ஆயிருக்கீங்க. அவரும் எவ்வளோதாங்க சும்மா இருப்பார். அந்த மாதிரி கேட்க கேட்க ஒரு கட்டத்து மேலே பிரச்சனை, அம்மா வீட்டுக்கு போகிறது வர்றது, அவரும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. சம்பவம் நடந்த அன்னைக்கு காலையில் அவர் வந்து நைட்டு டியூ அந்த மாதிரி டியூட்டி முடிச்சுட்டு வந்து தூங்கியிருக்காரு. காலையில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடிக்கடி அந்த வெளியே இது இருக்கு இல்லையா, அந்த வீடு நமக்கு நியூஸில் பார்த்தாலே தெரிஞ்சது. அந்த வெளியே வந்து என்ன திட்டு மாதிரி கட்டி வைப்பாங்கல்ல அந்த காலத்தில், என்ன திண்ண வீடா, திண்ண வீடு, முற்றம், அந்த மாதிரி வரும்போது ஒரு விஷயம், முற்றம் வச்ச வீடு, அந்த மாதிரி அவங்க வந்துட்டு அங்கே உட்காந்துட்டு இருந்து ஃபோன் அடிக்கடி யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது.
தென்ன ஆமாமாமா, ஆமா. ஆ.
சம்பவம் நடந்த அன்னைக்கு அதுதான் நைட்டு தூங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு பேரும் தூங்கியிருக்காங்க. ஓகே, தூங்கும் போது காலையில் நாலு மணிக்கெல்லாம் ஃபோன் சவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு இவங்க ஃபோன். அதான் நான் சொன்னேனே, irrespective of like time, date, month, year, அந்த மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் இந்த விஷயம் இருந்துட்டு இருந்திருக்கு.
ம். ம்.
ஃபோன் ரிங் ஆனோடனே இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வேக வேகமாக ஃபோனை எடுத்துட்டு வெளில வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெளில வந்து அந்த அந்த திட்டு மேலே அங்கே வந்துட்டு உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இவர் என்னடா ஃபோனும் வந்துச்சு, போயிட்டு ரொம்ப பொறுமையாக பேசிட்டு இருக்காங்கன்னு போய் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த டைமில் உனக்கு என்ன ஃபோன், நாலு மணிக்கு வீட்டிலேருந்தும் ஃபோன் பண்ணல, கிளியராக தெரியும், இந்த டைமில் உனக்கு என்ன, இது யாராக இருந்தாலும் கேட்பாங்கல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃபையோ ஒய்ஃப் ஹஸ்பண்டையோ, ஏன் இதே கேள்வி அப்பா அம்மா ஒரு பொண்ணோ பையனுக்கோ குழந்தைக்கோ வந்தால் கேட்க மாட்டாங்களா?
ஆமா, கண்டிப்பா. ம், ஆமா.
அப்படி கேட்டிருக்காங்க. கேட்கும் போது அங்கேருந்து சண்டை முற்றி போயிருக்கு. ரொம்ப ரொம்ப சண்டை முற்றி போய் இது அப்படியே வெளில இருந்து சண்டையை ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ளே போய் இரண்டு மணி நேரமாக அந்த சண்டை நடந்ததா சொல்லப்படுது. பல மணி நேரமாக அந்த சண்டை நடந்துட்டு இருக்கும் போது என்ன ஆயிருக்கு, ஒரு கொஞ்சம் டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை வாக்கில், ஏன்னா இவங்க வந்து நடு இரவுலேயே ஃபோன் வந்துட்டு தான் சொல்லப்படுது, ஒரு நாலு நாலரை மணி போல் ஒரே அலறல் சவுண்ட் அங்கேருந்து வந்திருக்கு அந்த வீட்டில் இருந்து. ஓகே, அது நம்ம நியூஸ்லேயே பார்க்க முடியும். அந்த வீட்டோட கதவு வாசப்படி உள்ளே போகும்போது மேலே ஃபுல்லாக தீயா இருக்கு. ஒரு இடத்துல இப்போ நீங்கள் நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தீயா மேலே போச்சுன்னா என்ன ஆகும், ஃபுல்லாக பிளாக்காக ஆகும்ல, தீ அந்த கறி ஆகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுதாங்க.
ம். ஆமா, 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 ஆமாமா.
ஒரே அலறல் சவுண்டு, சுற்றி இருக்கவங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த முரளி இருக்கார் இல்லையா ஹஸ்பண்ட், அவர் வந்து அலறிக்கிட்டு வெளில ஓடி வர்றதை, வெளில இந்த முற்றத்தில் இருக்கிறத இவங்களால உருண்டு பிறண்டுட்டு இருக்கிறத இவங்களால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இங்கே பொதுமக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தண்ணியை ஊற்றியும் துணியை போட்டும் அங்கே வந்து அன்னைக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. ஓகேங்களா. பட் இந்த இடத்துல வந்துட்டு பந்தலூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போயிட்டு இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தேவாலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீலகிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க துறைப்பாடி அப்படிங்கிற இடத்துல இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இதை வந்து கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன அப்படின்னா அவர் இறந்துட்டார் இறந்துட்டார்.
இறந்துட்டாரா?
ஓகே, இந்த விஷயம் அங்கே இருக்குது. ஒன்று. ரெண்டாவது இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தீயோட வெளில வந்தாருன்னு சொன்னல, இப்போ எல்லாருக்குமே எப்படி அவருக்கு தீ பட்டுருச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஒரு கொடுமை, ஒரு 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 வக்கர புத்தின்னு இங்கே சொல்லலாம். என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உள்ள சண்டை நடந்தது இல்லையா, போ உள்ள சண்டை நடந்தது இல்லையா, இவங்க போகும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் கண்ணில் ஃபெவிகாலை ஊற்றிருக்காங்க.
ஓ!
அந்த இடத்துல. ஓகே, அவர் கண்ணில் ஃபெவிகால் ஊற்றி எரியுது அப்படின்னு அவர் இது பண்ணிட்டு இருக்கும்போது தின்னர் இருக்குல்ல, அந்த பெயிண்டில் மிக்ஸ் பண்ணுவாங்களே, அந்த தின்னர் எடுத்து மூஞ்சில் ஊற்றிருக்காங்க. ஊற்றி பற்ற வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் நான் சொன்னேன் கணவரை தீயிட்டு கொன்ற மனைவி அப்படின்னு.
ம்.
தின்னர் ஊற்றி இது பண்ண உடனே அது ஃப்ளஷ்ஷு தானே, ஸோ பாடி ஃபுல்லாக தீ பரவ ஆரம்பிச்சிருச்சு அந்த இடத்துல.
ம்.
அப்படி தான் அவர் ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இந்த முற்றத்தில் வந்து பல மணி நேரமாக உருண்டு பிறண்டுட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க அங்கே. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக வந்துட்டு அந்த இடத்துல இதுவாக ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
நெருப்பு வந்து இதுவாயிட்டு அந்த அந்த இடத்துல அவங்களுக்கு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சிருக்கு அந்த இடத்துல.
ம்.
அப்பயும் அந்த மனைவி ஒன்றுமே பண்ணல, காப்பாற்றவும் இல்லை.
காப்பாத்தவும் போற
ஐயோ ஒரு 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 வேறு வேகத்தில் ஒரு இதில் நான் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட ஏதோ ஒன்று காப்பாற்ற ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த மைண்ட் என்னவா இருந்திருக்கும், அவன் சாகட்டும் சாகட்டும், நானும் ஜாலியாக லைஃப்பை லீட் பண்ணுவேன், இல்லை நீ இருக்க வரைக்கும் எனக்கு தொல்லை தான், நீ செத்து போயிரு அப்படிங்கிறத ஒன்று இருக்கணும் அந்த இடத்துல.
சாகட்டும் அப்படிங்கிற மாரி.
லீகல் கான்சிக்வன்சஸ் தெரியாதான்னு கேட்டால் அந்த இடத்துல அவங்க யோ யோசிச்சிருக்க மாட்டாங்க. யோசிச்சாலும் பார்த்துக்கலாம், என்ன இப்போ இது இப்படி கூட இருக்கும்ல, நம்மளை இவ்வளோ கேள்வி கேட்டு நம்மளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணி சந்தேகம் பண்ணாங்க இல்லையா, அதனால சாகட்டும் விடு அப்படிங்கிற மாதிரி கூட அந்த இடத்துல இருந்திருக்கலாம் இல்லையா.
ம். இது என்ன மாரி ஒரு மனநிலை? சரி.
இது எப்படி ஏற்றுக்கிறதுனே எனக்கு தெரியல ஆக்சுவலி.
இப்ப அந்த மூணு குழந்தைங்க தான் இப்ப அனாதையா நிப்பாங்க.
அவ்வளோதான். இப்போ இவங்களை வந்து இந்த இடத்துல விசாரிக்க போனாங்க, விசாரிச்சு இப்போ இவங்களை இங்கே அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களோட மனநிலை தானே இங்கே. மனைவி எதுவும் மறு மறுக்கவும் இல்லை இந்த இடத்துல. இதுதான் விஷயம்னு அவங்க வேற வழி இல்லையே, சொல்லி தானே ஆகணும் இந்த இடத்துல. அடுத்து என்ன பண்ணுவாங்க, ஃபோன் எடுப்பாங்க, ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க, இந்த விஷயம்லாம் இருக்குல்ல. ஸோ இங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி ரெண்டு பேருக்கும் இருக்கணும். டு பி ஃப்ராங்க் என்னன்னா, ஒரு ஒரு marriage அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது எங்கள் மனைவிக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக இருந்திருக்கணும். தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தன்னுடைய கணவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு, மூன்று பெண் குழந்தை, எங்க பிடிக்கவே இல்லை, எதுக்கு மூணு குழந்தை கேட்கணும்ல, மூ மூணு குழந்தை எதுக்கு உங்களுக்கு?
ஆமா. புடிக்கலன்னா divorce வாங்கிட்டு போங்க. அவ்வளோதான்.
சரி இதெல்லாம் இருக்கு, நம்ம ஏன் வெளில பேசணும்? ஒருவேளை நீங்கள் நிஜமாவே ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக ரொம்ப ஜாலியாக பேசுங்கன்னா அது கணவருக்கு தெரிஞ்சே பேசலாம். சரி, இன்னைக்கு அப்படி இருப்பாங்கல்ல நிறைய பேர். அந்த லவ் லைஃப் marriage லைஃப்குள்ள போனோம்னா என்ன நிறைய பேர் யோசிக்கிறது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உனக்கு நான் இன்ட்ரோ கொடுக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு நான் இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆர்வம் ஒரு எந்து அவங்க கிட்ட இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போ தெரிஞ்சே கூட பேச. நானே எத்தனையோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்துருக்கேன். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் கால் பண்ணாலும் ஸ்பீக்கரில் போட்டு ஒய்ஃபும் அந்த இடத்துல இருப்பாங்க, ஒய்ஃப் கால் பண்ணாலும் ஸ்பீக்கரில் போட்டு இருப்பாங்க. ஸ்பீக்கர் இல்லைனாலும் அங்கேயே உட்காந்து பேசுறதையும் பார்க்க முடியுது. டிரைவிங்ல இருக்கும்போது கார் ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணிட்டு எவ்வளோ பேர் பேசுவாங்க. சில பேர் ஹைட் பண்ணுவாங்க, இமீடியட்டாக கால் வந்தால் கட் பண்ணி விடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பேரை வந்து என்ன சொல்றது, மாற்றி சேவ் பண்ணுற ஒரு விஷயம் அந்த மாதிரிலாம் கூட அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரிலாம் கூட நம்ம அந்த இடத்துல பார்த்துருப்போம் இல்லையா?
ம்.
ஸோ இங்கே வந்துட்டு சரி அந்த பெண்ணுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, பேசக்கூடிய ஆண்களுக்காக தான் அந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும்ல. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, வந்த வரைக்கும் லாபம் பார்த்துக்கலாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பேசாத வைக்காத அப்படின்னு.
நாலு மணிக்கு ஆமா. ம்.
ஏன்னா இன்னைக்கு நான் ஏன் அந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, டு பி ஃப்ராங்க் ரொம்ப கேவலமாக இன்னைக்கு போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நேரில் இருந்து அவங்க செக்ஷுவல் ஒரு விஷயத்தை ஈடுபட்டாதான் கிடையாது.
ம்.
இன்னைக்கு எல்லாம் வீடியோ கால்லேயே முடிச்சிடுறாங்க பை வே ஆஃப் மாஸ்டர்பேஷன், அவ்வளோதான். எனக்கு ஒரு இன்பம் தேவை, சுய இன்பமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வந்து நான் ரொம்ப ஆபாசமாக பேசுறதுலேயே ஆகட்டும், இல்லை நியூடாக வீடியோ கால் பேசுறதுலேயே ஆகட்டும், நியூடாக பிக்சர்ஸ் அனுப்புறதுலேயே ஆகட்டும், அதுலேயே நான் சுய இன்பம் பார்த்துக்கிறேன். இப்படி பான் வீடியோஸ் பார்த்து அவங்க அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்களோ அந்த கதை தானே இது. இதுக்கு இவங்களும் இல்லை உறுதுணையாக இருக்காங்க அந்த இடத்துல. அந்த மாதிரி தான் ரொம்ப கேவலமான விஷயங்கள் நடக்குது. இதுலேயும் அப்படிதான், அந்த பெண்ணுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும். இல்லைன்னா பேசக்கூடிய ஆண்களுக்காவது ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருக்கணும்.
ம்.
இல்லை பிடிக்கலையா அழகாக divorce வாங்கிட்டு, இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்கல்ல, எனக்கு பிடிக்கல உன் கூட வாழ்றதுக்கு, ஓகே அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா நான் வந்துட்டு divorce வாங்கிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு. இங்க பார்க்க போனா சந்தேகப்பட்ட அந்த ஹஸ்பண்ட் நிறைய கேசஸ்ல பார்த்திருப்போம், அவர் ஏதாவது பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கணும்.
ஆமா.
இல்ல அவரும் divorce வாங்கிட்டு போயிருக்கணும், அதுவுமே தவறு தான். ஓகே, நம்ம பார்க்குற கேசஸ் எல்லாமே. பட் இங்க வந்து டோட்டல் இது நீ இருந்தால் தான் எனக்கு பிரச்சனை, நான் உன்னை மொத்தமாக காலி பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமா. இப்போ ஒரு உயிரும் போயிடுச்சு. மூணு குழந்தைங்க நடு
அதெல்லாம் யோசிக்கிறவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருந்திருப்பாங்க, கமிட்மெண்ட்டோட இருந்திருப்பாங்க, தனக்கு தன்னோட இன்பம் மட்டும் தானே முக்கியம்னு இவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி அதை பற்றிலாம் அவங்க யோசிக்கிறாங்க, யோசிக்கக்கூடிய மனநிலையில அவங்க இருக்காங்கன்னு நீங்க சொல்லுங்க. எதை பத்தியும் யோசிக்கலையே.
ம்.
சரி, அப்படி இருக்கவங்களா இருந்தா ஏன் பொழுதுனிக்கும் உட்காந்து ஃபோன் யூஸ் பண்ண போறாங்க? ஏன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சாட்டிங் பண்ண போறாங்க? ஏன் கால்ஸ் பேச போறாங்க? குழந்தைங்க அப்போ காலைல குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கிளம்பி அனுப்பிட்டு அப்புறம் அடுத்தது என்ன வேலை இருக்கு? ஹஸ்பண்ட் வராரு, ஹஸ்பண்டை பார்க்கணும். சி அதுக்காக அடிமை அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்களோட டே டு டே வேலை ரொட்டீன் அவங்க பண்ணணும்ல. இல்லை ஹஸ்பண்ட் கூட வெளில போகிறது வர்றது, ஏன்னா இவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அவருக்கு ஷிஃப்ட் மாற்றி இருந்தால் எங்கேயாவது வெளில போகலாம் வாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இங்கே நடந்திருக்கணும் இல்லையா? அதுதானே அந்த இன்டிமசி. செக்ஷுவல் திங் மட்டும் ஒரு விஷயம் கிடையாது. அது ஒரு அது ஒரு விஷயத்தை வந்து இன்டிமசிக்கான ஒரு நெருக்கத்தை கொடுக்கும்போது அதை தாண்டி பண்றது எல்லாமே தானே எமோஷனல் கனெக்ட். அதுதான் விஷயம்.
ம்.
இன்னைக்கு ஒரு ஹண்ட்ரட் எடுத்துக்கோங்களேன், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துப்போம். காமனாகவே நான் சொல்கிறேன், அது எப்படி டிவோர்ஸாக வருதோ, இல்லை இந்த மாதிரி இன்செக்யூர் ஃபீல் ஆகுதோ, இல்லை சந்தேகப்பட்டு கொலை பண்ணப்படுதோ, இல்லை இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கறதுனால இவனை இவனை காலி பண்ணிட்டா நான் யார் கூட வேணா பிடிச்ச லைஃப்பை வாழலான்னு இருக்க எல்லாருக்கிட்டையுமே இந்த ட்ரஸ்ட் அண்ட் லாயல்ட்டின்ற ஒரு விஷயம் பார்க்கவே முடியல. இன்னொருத்தவங்க அதை கேட்க போனால் அவங்க மேலே என்ன சொல்லுவாங்க, அந்த சாணியை வாரி எரிக்கிற கான்செப்ட், அந்த மாதிரி அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, divorce வாங்கிட்டு வெளில போகணும்னு நினைக்கிறது. இல்லைனா இப்போலாம் எக்ஸ்ட்ரீம் கொலையே பண்ணிடுறது. இதுதான் ரொம்ப இன்னைக்கு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. போற போக்க பார்த்தா கொலை எங்கேயோ நடந்தது, கொள்ளை எங்கேயோ நடந்ததை தாண்டி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் கணவர் மனைவியை கொன்றார், மனைவி கணவனை கொன்றார், இதுவுமே ஒரு ஒரு கிரைம் லிஸ்ட்ல பெருசா வந்துருமோன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு.
புரியுது.
ஷாக்ல இருக்கீங்க போல இன்னும்.
ஆமா. எண்ட் ஆஃப் the டே வந்து இன்பம்னு நெனச்சு போறாங்க.
ஆமா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க.
ஆனா லை லாஸ்ட் என்னது ஜெயில்ல போய் தான் உட்காரு.
சி உண்மை அதுதான். இப்போ நான் டிவோர்ஸே ஒரு விஷயம் சொல்லுவேன், எல்லாருமே நினைச்சுக்கிறாங்க எஸ் இது வந்து we are putting an எண்டுன்னு நினைச்சுக்கிறாங்க. நான் இந்த லைஃப்க்கு ஒரு எண்டு போட்டுட்டு அடுத்த ஒரு நல்ல லைஃப்குள்ள போறேன்னு நினைச்சுக்கிறாங்க. பட் கண்டிப்பா அது கிடையாது. பத்து பர்சன்ட் பேருக்கு தான் அப்படி நல்லபடியா அமையுது. நீங்க நல்லா நான் புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம், இது எண்ட் இல்ல பிகினிங்.
இப்ப இந்த மாரி ஒரு கணவர் கேட்டதெல்லாம் வந்து ஒரு கரெ எல்லார் இதுலயுமே நியாயமான கேள்வி.
நியாயமான கேள்வி, அதை நானே சொல்றேன், ஒரு பெண்ணா நானே சொல்றேன், நியாயமான கேள்வி, ரொம்ப நியாயமான கேள்வி.
ஸோ இந்த இடத்துலலாம் ஆமா.
அதுக்கு அவங்க பதில் சொல்ல, சி அவங்க கிட்ட தப்பு இல்லைன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? சி ஒன்றும் இல்லைங்க, திரும்ப திரும்ப நீ உன் ஃபோனில் என்ன வச்சிருக்கேன்னு யாராவது கேட்கும்போது உங்க மேல தப்பு இல்லைன்னா இந்த ஃபோனை பிடிச்சிக்கோ, என்ன வேணுமோ பார்த்துக்கோ, நீயே வச்சுக்கோன்னு சொல்லுவோமா மாட்டோமா? அதான விஷயம்.
ம்.
ஸோ அது சொல்லவும் ரெடியா இல்லை. இன்னொன்று, நீ கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம் என்ன இருக்கணுமோ அந்த பாஸ்வேர்டே நிறைய பேர் இருக்கிறது இல்லை. பாஸ்வேர்டு போட்டாலும் சரி, அவங்க வெளியே போறாங்க வராங்க, ஒர்க்குக்கு பாஸ்வேர்டு போடுறாங்கன்னா அந்த பாஸ்வேர்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அதே மீறி தெரியலையா எனக்கு சில பேர் உன் ஸ்பேஸ்க்குள்ள ரெஸ்பெக்ட் கொடுக்குறன்றதை தான் இன்னைக்கு நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவன் எப்படி சொல்ல, அவன் கிடக்குறான் மாக்கா, அவன் கிடக்குறா ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற அளவுக்கு வெளியே விட்டு கொடுத்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் இருக்கு. அது அது வந்து சி ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, இங்கே எமோஷனலான ஒரு விஷயம் கிடைக்கல, இங்கே டார்ச்சர்னு எமோஷனல் கனெக்டை தேடி வெளில போகிறது ஒரு பக்கம். அது வந்து நிஜமாவே இந்த லைஃப் ரொம்ப சோகமா இருக்கும், அடுத்த லைஃப்ல ரொம்ப நல்லா இருப்பாங்க. பட் இங்கே எல்லாமே கிடைச்சும் செக்ஷுவல் திங் தான் எனக்கு வேணும் அப்படின்னு வெளில போற ஒரு விஷயமும் இந்த இடத்துல நிறையவே இருக்கு.
Thank you so much.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.